நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிடிசிபி அப்ரூவ்டு லேஅவுட்டை தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்து கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய மதுரை திருமங்கலத்துலேருந்து ராஜபாளையம் போகக்கூடிய நான்கு வழிச்சாலைக்கு மிக அருகில் இருக்குது. டி கல்லுப்பட்டிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா சௌராஷ்டிரா ஸ்ரீராம் கார்டன். இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பிளாட் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. ஒரு பிளாட்டோடைய விலை வந்து பார்த்திங்கன்னா மூன்று லட்ச ரூபா. ஆயிரத்தி இரநூறு சதுரடி ஒரு பிளாட்டின் அளவு, நாற்பதுக்கு முப்பது, ரெண்டே முக்கால் சென்ட்டு உள்ளளவு வரும். இது வந்து பார்த்திங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பேரையூர் சார் பதிவாளர் அலுவலகம், பேரையூர் தாலுகாக்குள்ளே இந்த இடம் ஒரு அம அமையும். பார்த்திங்கன்னா கெஞ்சம்பட்டி ஊராட்சியில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இது டிடிசிபி அப்ரூவ்டு லேஅவுட்டு. ஆமாம் நண்பர்களே, ஒரு அருமையான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடம் இது. ம பார்த்திங்கன்னா ஒரு பிளாட் வந்து மொத்தம் வந்து மூணு லட்ச ரூபா. இது மாத தவணையிலும் பண்ணி தராங்க. அதாவது நாற்பது பர்சன்ட் முன்பணம் கட்டணும், மிச்சத்தை வந்து தவணையில் கட்டிக்கலாம். அது ஒன்றரை ஒன்றரை வருஷம் டயத்தில் மிச்ச பணத்தை தவணை முறையில் கட்டிக்கலாம். இதை வாங்க விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள்.